இப்போ இருந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற கடல் பகுதியில் ஒரு அழகான தீவு. இந்த தீவில் 3000க்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. மற்ற இடங்கள்ல இருந்து இந்த இடத்துக்கு நிறைய மக்கள் சுற்றி பார்க்கறதுக்காகவும் வணிகம் பண்ணுறதுக்காகவும் வந்துட்டு போயிட்டு இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் அந்த தீவில் இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வெறும் 27 கிலோமீட்டர் தான். இந்த பக்கம் இருந்து ஷிப்பில் ஏறணும் அப்படின்னா வெறும் ஒரு ஆளுக்கு 80 ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாமல் போய்க்கலாம் அந்த ஒரு டைமில். அங்கேருந்து இங்கேயும் வந்துக்கலாம். இவங்க ரெண்டு இடத்துக்கும் வணிகம் பண்ணுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே அந்த ஒரு நாளுக்கு முன்னாடி தான். அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் இந்த இடம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியுமா? இது கரெக்டாக 1964 வருஷம் டிசம்பர் மாதம் தமிழ்நாட்டுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தனுஷ்கோடியில் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல railway station, post office, harbour இப்படின்ட்டு எல்லாமே இருந்துச்சு. அது செயல்பட்டுட்டும் இருந்துச்சு. அங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் அதில் நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டும், இன்னும் நிறைய பேர் மீன் பிடிக்கிறது அவங்களோட வேலையாகவும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரொம்பவே செழிப்பாக இருந்த தனுஷ்கோடிக்கு நிறைய மக்கள் சுற்றி பார்க்கறதுக்காகவும் அண்ட் வணிகம் பண்ணுறதுக்காகவும் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா தனுஷ்கோடியிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வெறும் 27 கிலோமீட்டர் மட்டும்தான். இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் ஷிப் மூலிமா போயிட்டு வந்துக்கலாம், அதுவும் பாஸ்போர்ட்டே இல்லாமல். இப்படி எல்லாமே தனுஷ்கோடியில் இருந்து அங்கே இருந்த மக்கள் நல்லா வாழ்ந்துட்டு இருந்த அதே டைமில் டிசம்பர் 17ஆம் தேதி அந்தமான் கடல் பகுதியில் வெப்பமண்டல காற்றழுத்த தாழ்வால் 19ஆம் தேதி ஒரு சூறாவளி புயல் ஒன்று உருவாகுது. அப்படி உருவான அந்த சூறாவளி புயலில் கரெக்டாக 21ஆம் தேதி அங்கே இருந்து ஒரே நேர்கோட்டில் அலை பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவை நோக்கி ஒரு நாளைக்கு 400லேருந்து 550 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துட்டு இருக்குது. அங்கே அந்த ஒரு நாளைக்கு 400லேருந்து 550 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த அந்த அலை பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருந்து தனுஷ்கோடிக்கு 22ஆம் தேதி நைட்டு, இது 12ல இருந்து கரெக்டாக 1 மணி இருக்கும். ஸோ கரெக்டாக இது வந்து இந்த டைம் தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் இலங்கையிலிருந்து அந்த ஒரு புயல் மணிக்கு 280 கிலோமீட்டர் வேகத்தில், அதாவது 170லேருந்து 280 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த ஒரு சுனாமி வேகமாக வந்து தனுஷ்கோடியை நோக்கி வந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் தனுஷ்கோடியில் இருந்த மக்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நைட் டைமு தூங்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து சென்னையில் படிக்க போனவங்க எல்லோரும் தனுஷ்கோடிக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இன்னும் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருந்தவங்க ராமேஸ்வரத்துக்கு சில பேர் வந்து ஆக்டரை பார்க்கவும் போயிடுறாங்க. இப்படி அந்த ஆக்டரை பார்க்க போனவங்க எல்லோரும் தப்பிச்சிட்டாங்க. ஆனால் ரயிலில் இந்த தனுஷ்கோடிக்கு வந்துட்டு இருந்தவங்களும் தனுஷ்கோடியில் இருந்தவங்க எல்லாரையும் வந்து அந்த ஒரு சுனாமியை அடித்ததில் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல தண்ணியில் மூழ்கியே இறந்து போயிட்டாங்க. அதில் சில பேர் வந்து பொழைச்சிக்கிட்டாங்க. ஆனால் அந்த ட்ரெயினில் வந்துட்டு இருந்தவங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியில் கவுந்து அவங்க எல்லாருமே இறந்தும் போயிட்டாங்க. ஸோ இப்போ அதில் இறந்து போனவங்களோட எண்ணிக்கை அப்படின்ட்டு எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 பேர் இறந்துட்டு தான் சொல்கிறாங்க, அந்த ரயிலில் போனவங்களோட சேர்ந்து தான். இந்த இடத்துல இந்த சுனாமி அன்றைக்கி நைட்டு அடித்ததுக்கப்புறமா 2 நாள் ஆச்சான். ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக தேடி யார் யாரெல்லாம் உயிரோடு இருக்காங்க அப்படின்றது வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர்மிஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சி அவங்க எல்லோரும் மறுபடியும் ரெஸ்கியூ பண்ணிட்டு போகிறதுக்கே வந்து 2 நாளுக்கு அப்புறம் தான் பண்ணதாக சொல்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறமா தனுஷ்கோடியில் வந்து யாருமே வாழ வேணாம், இது வாழ்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே செழிப்பாக இருந்த அந்த தனுஷ்கோடியிலேருந்து மக்கள் எல்லாரையும் வேறு வேறு இடத்துக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அந்த இடத்துல வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இப்பயுமே சில பேர் வந்து தனுஷ்கோடியில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்த விட்டு அவங்களுக்கு போகிறதுக்கு மனசு இல்லாமல். இப்போ பார்த்திங்க அப்படின்னா டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. அதுவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது ஒன்றுமே இல்லை. ஸோ இப்போ தான் வந்து நிறைய பேர் தனுஷ்கோடியை பற்றி பேசிட்டு இருந்தனால ஸோ எல்லாருமே வந்து தனுஷ்கோடியை போய் விசிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தனுஷ்கோடியில் இருந்தவங்க யாருமே இப்படி ஒரு சுனாமி வரும், அந்த சுனாமி இப்படி பண்ணும் அப்படின்றது யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அன்றைக்கி நைட்டு அவங்க தூங்கிட்டு வந்திருப்பாங்க. அடுத்த நாள் என்னென்ன பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரே நாள் நைட்டு அவங்க எல்லாரையுமே வந்து அந்த சுனாமி எல்லா இடத்தையும் அழிச்சிருச்சு, அவங்களையும் கொன்னுருச்சு. ஸோ இப்போ ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ரயில் வந்து தனுஷ்கோடிக்கு போகிறது இல்லை, அப்புறம் போட்ஸுமே எதுவுமே இல்லை, அங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிற மாதிரியும் எதுவுமே கிடையாது. ஸோ ஆனாலும் இப்போ பார்த்திங்க அப்படின்னா தனுஷ்கோடியில் ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. அங்கேருந்து சில பேர் வந்து போகிறதுக்கு விருப்பமே இல்லாமல் அங்கேயே ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கிறனால ஸோ அதனால் ஆனால் அந்த இடத்துல வந்து வாழவே கூடாது அப்படின்ட்டு கவர்மெண்ட்டே வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லாமல் இப்பயும் அந்த இடத்துல கொஞ்சம் பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணுறது, அதாவது டூரிஸ்ட் போகிறாங்க இல்லையா, அப்படி போய் விசிட் பண்ணுறவங்க அந்த இடத்துல நிறையவே குப்பங்கள்லாம் போட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதையும் வந்து இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுதான் சொல்லிட்டேன். சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருந்திருக்கும். பட் ஆனால் நடந்தது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னுமே நிறைய இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஸ்டோரி சொல்லும் போது இன்னுமே அது லென்த்தாக போகும். பட் இருந்தாலே உங்களுக்கு அந்த சுனாமி எப்படி வந்து தனுஷ்கோடியை மூழ்கடிச்சது அப்படின்றத சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். சரி, இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எத்தனை பேர் தனுஷ்கோடிக்கு போயிருக்கீங்க அண்ட் அந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறதுக்கு எனக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா தனுஷ்கோடி இருந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறமா தான் தனுஷ்கோடியை பற்றி நிறைய படித்தேன். ஸோ அப்படி படித்ததை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு. Bye guys.